तन्नो धरा प्रचोदयात् स्वाहा।
உன்னடியார் தாழ்பணிவோம் அங்கவர்க்கே பாங்காவோம்.
ओम गरुडाय विद्महे धीमहि तन्नो धरा प्रचोदयात् स्वाहा।
அன்னவரே எம் கணவர் ஆவார் அவருகந்து சொன்ன பரிசே தொழும்பாய் பணி செய்வோம்.
महादेवी विद्महे सर्वशक्ति धीमहि तन्नो नीला प्रचोदयात् स्वाहा। महादेवी विद्महे सर्वशक्ति धीमहि तन्नो नीला प्रचोदयात् स्वाहा।
இன்ன வகையே எமக்கென்போம் நல்குதியே என்ன குறையும் இலோமேலோர் எம்பாவாய்.
ஓம் விஸ்வேஸ்வரே இதம்
பாதாளம் ஏழிலும் கீழ் சொற்கழிவு பாதமலர் போதார் புனை நொடியும் எல்லாம் பொருள் முடிவே.
ஓம் கருட ஹோமம் இதமதி கரிஷே.
பேதை ஒருபால் திருமேனி ஒன்றல்லன் வேதம் முதல் விண்ணோரும் மண்ணும் துதித்தாலும் போத உளவா ஒரு தோழன் தொண்டருடன் கோதில் குடத்தன் தன் கோயில் பினா பிள்ளைகள் ஏதவனூர் ஏதவன் பேர் ஆருற்றார் ஆரயலார் ஏதவனை பாடும் பரிசேலோர் எம்பாவாய்.
ஓம் அக்னே கருடாய காலாக்னிருத்ராய காலதீஹி காலரூபிணி பாதை பாதை மோகய மோகய மந்திராமே மந்திராமே அமிர்தம் அமிர்தம் கமய கமய ஸ்வாஹா. ஓம் கருடாய காலாக்னிருத்ராய யமய கால பாதை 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 மோகய மோகய மந்திராமே மந்திராமே அமிர்தம் கமய கமய காலாக்னிருத்ராய காலரூபிணி பாதை பாதை
மொய்யா தடம் பொய்கை புக்கு முகேர் என்ன கையால் குடைந்து குடைந்து உன் கழல் பாடி ஐயா வழியடியோம் வாழ்ந்தோம் கான் ஆரழல் போல் செய்யா வெண்ணீராடி செல்வா சிறுமருங்குல் நொய்யா தடங்கண் மடந்தை மணவாளா ஐயா நீ ஆட்கொண்டருளும் விளையாட்டின் உய்வார்கள் உய்யும் வகையெல்லாம் உய்ந்தொழிலும் எய்யாமல் காப்பாய் எமையேலோர் எம்பாவாய்.
ஸ்வாஹா. ஓம் கருடாய பாதை பாதை மோகய மோகய மந்திராமே மந்திராமே அமிர்தம் கமய கமய ஸ்வாஹா. தத்புருஷாய வித்மஹே வக்ரதுண்டாய தீமஹி தன்னோ கருட பிரச்சோதயாத் ஸ்வாஹா. தத்புருஷாய வித்மஹே சர்வபக்ஷாய தீமஹி தன்னோ கருட பிரச்சோதயாத் ஸ்வாஹா. ஓம் கருடாய கணதீயாய இதம் நமः. தேவஸ்ய மகாஉதாசாமி. ஓம் பிராயணாயாம் ஹனுமந்தோ மாருதேயமத்தி கரிஷ்யே. ஓம் ஆஞ்சநேயமதிபாதலாடலம் காஞ்சனாத்திரகமணீய விக்கிரகம் பாரிஜாததர்முகவாசினம் பாவயாமி பவமானநந்தனம் யத்ர யத்ர ரகுநாதகீர்த்தனம் தத்ர கிருதார்த்தகாதி பாஷ்பவாரி பரிபூர்ணலோச்சனம் மாருதி மனோராட்சராப்தகம் மனோஜமாருதேகம் ஜிதேந்திரியம் புத்திமதாவரிஷ்டம் வரதாஸ்மிதம் வானரயூதமுக்தம் ஸ்ரீராமதூதம் சிரசானமாமி அசாத்திய சாதக சுவாமி அசாத்தியம் தவகம் வத ராமதூத கிருபா சிந்தோ மந்தாரிம் சாதக பிரபோ ஆஞ்சநேயாய வித்மஹே வாயுபுத்ராய தீமஹி தன்னோ ஹனுமத் பிரச்சோதயாத் ஸ்வாஹா.
ஆர்த்த பிறவி துயர்கெட நாம் மார்த்தாடும் தீர்த்தனத்தில்லை சிற்றம்பலத்தே தீயாடும் கூத்த நிவ்வானும் குவலயமும் எல்லோமும் காத்தும் படைத்தும் கறந்தும் விளையாடி வார்த்தைகள் பேசி வளை சிலம்ப வார்கணைகள் ஆர்ப்பரவம் செய்ய அணிகுழல் மேல் வண்டார்ப்ப பூதிகழும் பொய்கை குடந்துடையான் பொற்பாதம் ஏத்தி துறை நீர் ஆடேலோர் எம்பாவாய்.
ஓம் ஆஞ்சநேயாய வித்மஹே வாயுபுத்ராய தீமஹி தன்னோ ஹனுமத் பிரச்சோதயாத் ஸ்வாஹா. ஓம் ஆஞ்சநேயாய வித்மஹே வாயுபுத்ராய தீமஹி தன்னோ ஹனுமத் பிரச்சோதயாத் ஸ்வாஹா.
பைங்குவலை கார்மலரா செங்கமல பைம்போதாய் அங்கம் குறுகினத்தாள் பின்னும் மரபத்தாள் தங்கள் மலம் கழுவுவார் வந்து காதலிலாய் எங்கள் பிராட்டியும் எங்கோனும் போற்றிசைந்த பொங்கு மடுவில் புகப்பாய்ந்து பாய்ந்து நம் சங்கம் சிலம்ப சிலம்பு கலந்து பார்ப்ப கொங்கைகள் பொங்க குடையும் புனல் பொங்க பங்கய பூம்புனல் பாய்ந்து ஆடேலோர் எம்பாவாய்.
ஓம் ஆஞ்சநேயாய வித்மஹே வாயுபுத்ராய தீமஹி தன்னோ ஹனுமத் பிரச்சோதயாத் ஸ்வாஹா. ஓம் ஆஞ்சநேயாய இதம் நமः.
காதார் குழையாட கைம்பெண் கலனாட கோதை குழலாட வன்னி குழாமாட சீத புனலாடி சிற்றம்பலம் பாடி வேத பொருள் பாடி அப்பொருளாம் மா பாடி சோதி திறம் பாடி சூழ்கொன்றை தார்பாடி ஆதி திறம் பாடி அங்கமாமா பாடி வேதித்து நம்மை வளர்த்தெடுத்த பெய்வளை தன் பாத திறம் பாடி ஆடேலோர் எம்பாவாய். ஓரொரு கால் எம்பெருமான் என்றென்றே நம் பெருமான் சீரொரு கால் வாயோவா சித்தம் களி கூற நீரொரு கால் ஓவா நெடுந்தாரை கண் பணிப்ப பாரொரு கால் வந்தடையாள் விண்ணோரை தான் பணியாள் பேரலையர் கிங்கனே பித்தொருவர் ஆமாறும் ஆரொருவர் இவ்வண்ணம் ஆட்கொள்ளும் வித்தகத்தாய் வார்குழ புன்முளையீர் வாயார நாம் பாடி ஏருருவ பூம்புனல் பாய்ந்தாடேலோர் எம்பாவாய். முன்னை கடலை சுருக்கி எழுத்துடையாள் எண்ணி திகழ்ந்தெம்மை ஆளுடையாள் இட்டிடையின் மின்னி பொலிந்தெம் பிராட்டி திருவடிமேல் பொன்னம் சிலம்பி சிலம்பி திருப்புருவம் என்ன சிலைகுலவி நந்தம்மை கோலாட்டியாள் தண்ணி பிரிவிழா எம் கோமான் நண்பர்க்கு முன்னி அவள் நமக்கு முன் சுரக்கும் மின்னருளே என்னே பொழியாய் மழையேலோர் எம்பாவாய். செங்கண் அவன்பால் திசைமுகன்பால் தேவர்கள் பால் எங்கும் இல்லாததோர் இன்பம் நம் பாலதாக கங்குன் பொற்குழலி நந்தம்மை கோலாட்டி இங்கு நம் இல்லங்கள் தோறும் எழுந்தருளி செங்கமல பொற்பாதம் தந்தருளும் சேவகனை அங்கண் அரசை அடியோர்கட்காரமுதை நங்கள் பெருமானை பாடி நலம் திகழ பங்கைய பூம்புணல் பாய்ந்தாடேலோர் எம்பாவாய். அண்ணாமலையான் அடிக்கமலம் சென்றிறைஞ்சும் விண்ணோர் முடியின் மணித்தோகை வீரட்டார் போல் கண்ணார் இரவி கதிர் வந்து கார்கரப்ப தன்னார் ஒளி மழுங்கி தாரகைகள் தாமகல பெண்ணாகி ஆனாய் அவியாய் பிறந்தொளிசேர் விண்ணாகி மண்ணாகி இத்தனையும் வேறாகி கண்ணார் அமுதமுமாய் நின்றான் கழல்பாடி பெண்ணே இப்பூம்புணல் பாய்ந்தாடேலோர் எம்பாவாய். உன் கையில் பிள்ளை உனக்கே அடைக்கலம் என்று அங்க பழம் சோர் புதுக்கும் எம் அச்சத்தால் எங்கள் பெருமான் உனக்கொன்று உரைப்போம் கேள். எம் கொங்கனின் நண்பர் அல்லாதோன் செயலுற்க எங்கள் உனக்கல்லாதெப்பணியும் செய்யற்க கங்கொள் பகல் என் கண் மற்றொன்றும் காணற்க இங்கே பரிசே எமக்கெம்கோன் நல்குதியேல் எங்கெள்ளன் ஞாயிறே எமக்கேலோர் எம்பாவாய். போற்றி அருளுக நின் ஆதியாம் பாதமலர் போற்றி அருளுக நின் அந்தமாம் செந்தளிர்கள் போற்றி எல்லா உயிர்க்கும் தோற்றமாம் பொற்பாதம் போற்றி எல்லா உயிர்க்கும் போகமாம் பூங்கழல்கள் போற்றி எல்லா உயிர்க்கும் நீராம் இணையடிகள் போற்றி மால் நான் முகனும் காணாத புண்டரிகம் போற்றியாம் உய்ய ஆட்கொண்டருளும் பொன்மலர்கள் போற்றியாம் மார்கழி நீராடேலோர் எம்பாவாய்.